வணக்கம். DMA channel சார்பாக உங்களை சந்திக்கிறது writer Kasi Dhinakar. Movie script ரைட்டிங்னு நம்ம இந்த எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏற்கனவே ஒரு ஃபஸ்ட் எபிசோடில் நான் உங்களுக்கு டீட்டெயில் சொன்னேன். ஷார்ட்ஸை மட்டும் பிரிச்சுக்கிட்டு உடனே ஷூட்டிங் போகாதீங்க, ஸ்க்ரீன் ப்ளேயில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சீன் ஆர்டர் பண்ணிவிட்டு டைலாக் எழுதிட்டு போங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ இந்த எபிசோடில், ரெண்டாவது எபிசோடில் நான் ஏற்கனவே நிறைய எபிசோடில் சொன்ன மாதிரி ஜானர், ஒரு கதையை தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஜானர் அப்படிங்கிறது நிறைய ஜானர்ஸ் இருக்குது. அந்த ஜானரில் எந்த ஜானர் உங்களுக்கு இந்த கதை நம்ம பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியும். எல்லா ஜானர்லேயும் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணக்கூடிய ரைட்டர்ஸ் இன்றைக்கி இல்லை. அதனால தான் தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப கேவலமாக போய்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு படம் ஓடிருச்சு, ஒரு பேய் படம் ஓடிருச்சு, அல்லது ஒரு பயங்கரமான ஒரு வயலன்ஸை வச்சு ஒரு படம் ஓடிருச்சுன்னா எல்லாரும் அதே வயலண்ட், வெட்டு குத்து கொலை. அந்த டைரக்டரே முதல் படம் பண்ண மாதிரியே தான் மறுபடியும் படம் பண்ணுறாரு. எல்லா டைரக்டர்களும் பாருங்கள், ஒரு படம் ஆவரேஜாக போயிட்டாலோ இல்லை ஓரளவு சக்ஸஸ் ஆச்சுன்னா உடனே அடுத்த படத்துக்கு வேறு வேறு ஜேனர் கதையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அது நான் நிறைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ ஒரு பேய் படம் ஓடிருச்சு, அரண்மனை ஓடிச்சு, காஞ்சனா ஓடிருச்சுன்னா இன்னும் விடாமல் அதை தொங்கிக்கிட்டு இருக்காங்க, பீஸான்னா அதை தொங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு பாழடைஞ்ச பங்களான்னு ஒரு டிஸ்கஷனுக்கு போனேன். பேய் இருக்கா அப்படின்னு கேட்டேன். யார் சார் சொன்னா அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பேய் யாரையாவது பழி வாங்குதா அப்படின்னு கேட்டேன். எப்படி சார் தெரியும்னாங்க. எல்லாருக்குமே தெரியுங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு 500 படம் பண்ணிட்டான், பழைய பங்களானா பேய் இருக்கும் அப்படிங்கிறது எத்திக்ஸு அப்படின்னு நான் சொல்லி சிரித்தேன். ஒரு பங்களாவில் பேய் இருக்குது, அது எல்லாத்தையும் பழி வாங்குது, அப்புறம் வெட்டு குத்து கொலை அப்படின்னா அந்த கூலி படம் வரைக்கும் ரஜினிகாந்த் நடித்தாலும் யார் நடித்தாலும் அதில் வெறும் வயலன்ஸ் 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 இந்த ஃபார்மேட்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது சினிமாவினுடைய இது அப்படி இல்லை. எல்லா ஜானர்லேயும் படம் பண்ணக்கூடியவன் தான் ரைட்டர், அவன் தான் டைரக்டர். ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணலாம், ஃபேமிலி சப்ஜெக்ட் பண்ணலாம், ஒரு மர்டர் மிஸ்ட்ரி பண்ணலாம். வெரைட்டியாக பண்ணுறதுக்கு உண்டான நாலேஜ் இல்லை. சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா அதுதான் இப்போ ஜெயிக்குதுன்னு இவங்களா தப்பாக ஒரு ஸ்டாம்ப் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது. இந்த இவ்வளவு வயலன்ஸுக்கு இடையிலேயே சாஃப்டான படங்கள் ஓடித்தான் இருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்திருக்கு, அயோத்தின்னு ஒரு படம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு படம் கடுக்கான்னு ஒரு படம் ஒரு புது டைரக்டர் பண்ணார். ஸோ படங்கள் அது நீங்கள் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கிறதுனால பெரிய சக்ஸஸ் ஆகுதே ஒழிய நல்ல படம்ங்கிற பேரை வாங்காது. வெறும் ஆர்டிஸ்டுக்காக அந்த படம் கொஞ்ச நாள் ஓடும், இல்லை வியாபார ரீதியாக சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ஜானரை ஃபிக்ஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ஜானர் தான் வரும், வேறு ஜானரே வராது அப்படின்னீங்கன்னா you are unfit to be a writer. Director ஆகலாம். ரைட்டருங்கிறவன் எல்லா வெரைட்டிலையும் கதை எழுத பழகணும், கதையை ஸ்க்ரீன் ப்ளே பண்ண பழகணும். நாங்கள்லாம் அப்படி தான் ட்ரைனிங் ஆனோம். இப்போ நம்ம என்னை கொண்டு போய் ஒரு புராண கதையில் உட்காத்தி வச்சாலும் அதை ஆத்தென்டிக்காக படிச்சுட்டு அதுக்கு சீன் சொல்லுவேன். ஒரு காமெடினா காமெடிக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ண தெரியும், ஒரு சென்டிமெண்ட்னா சென்டிமெண்ட் பண்ண தெரியும், ஒரு பேய் படம்னா பேய் படத்துக்கும் பண்ண தெரியும். அதனால தான் ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர்ஸ் இல்லாத இண்டஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சு டோட்டலாக ஒரே கண்ட்ரி இந்தியா மட்டும். அதுலேயும் தமிழ்நாடு. இந்தியாவில் ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர்ஸுங்கிற ஒரு இனம் இல்லை. தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு முந்தி இருந்தாங்க, இப்போ அதுவும் இல்லை. மற்ற லாங்குவேஜில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டரே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிக்குவார். டைரக்டரே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுற சிஸ்டம் ஃபாரினில் இல்லை. கதை வேறு, திரைக்கதை ஒருத்தர் எழுதுவார், வசனம் ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுதுவாங்க, டைரக்டர் ஒரு ஆள், இப்படி பிரிச்சுக்கிட்டு தான் இன்றைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா அது அந்த தொழில், அது அவங்க தான் அதில் அனுபவப்பட்டு ஊறி இருக்காங்க. சும்மா ஒரு கதையை தோணுனவங்களாம் ரைட்டர்னா எப்படி இருக்க முடியும்? அதனால ஜானரை ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா ஜானரும் வரணும் as a writer. அப்போ நீங்கள் ஒரு ஒரு நாவலை எடுத்தால் கூட இது வந்து ரொம்ப கிளாஸாக இருக்கா சார், இதுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே நாலேஜ் இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஒரு நாவலை கொடுத்தாலும் சரி, பொன்னியின் செல்வன் கொடுத்தாலும் சரி, ஒரு துப்பறியும் சாம்புன்னு தேவன் எழுதின கதையாக இருந்தாலும் சரி, இல்லை பேனர் ஷா எழுதின ஒரு படமாக கதையாக இருந்தாலும், பிக்மேலியன் இருந்தாலும் சரி, எந்த கதையாக இருந்தாலும், எந்த ஜாதி, எந்த மொழி, எந்த மொழியில் என்ன ஜானரில் அந்த கதை இருந்தாலும் அந்த கதைக்கு வித்தியாசமான காட்சி அமைப்புகளை சொல்கிறவன் தான் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். அது இல்லாததுனால இந்த டைரக்டரே ஸ்க்ரீன் பிளே ரைட்டர், அவரே டைலாக் ரைட்டர், அவரே கதாசிரியர்னு வந்த ஒரு நோயினால் அதை நிவர்த்திக்கவே முடியாது. ஏன்னா எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க, நாங்களும் ஏன் இன்னொருத்தர்கிட்ட கதை வாங்கணும், எங்களுக்கு தான் ஸ்க்ரீன் பிளே பண்ண தெரியுமே, இதானே ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு ஒரு ஒரு நேரோ, ஒரு சின்ன ஒரு குறுகிய வட்டம், நேரோ ரவுண்டுன்ற மாதிரி சின்ன வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் முதல்ல ஜேனரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த ஜேனர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஜேனரில் தான் இந்த மாதிரி கதை தான் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற கதைகள்லேயே 2-3 கதையில் எது சிறந்த கதைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எது ரொம்ப நாளாக வரலை, கேப் இருக்குங்களோ, அந்த கதையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த கதையை முதல்ல கதையாக சொல்ல பழகுங்க. ஸ்க்ரீன் பிளேக்கு போகிறதுக்கு முன்னால் ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது அந்த கதையை 4 வரியில் அல்ல 2 வரியில் கூட அந்த கதையை நீங்கள் ஒரு ஒரு த்ரெட்டுன்னு சொல்கிறோம்ல, அதை சொல்ல பழகணும். அதுதான் கதை. இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒரு மேக்கப் மேன், அவனுக்கு மார்க்கெட்டே இல்லை. ஒரு மேக்கப் மேனுக்கு அவனுக்கு படங்கள் இல்லை. அவனுடைய அப்பா வந்து ஒரு பெரிய மேக்கப் மேனாக இருந்தார். அவன் வித்தியாசமான மேக்கப் போடக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு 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 வக்கீல் ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட்லியாக கிடைச்சார். அவர் இவனை புக் பண்ண வந்தார். வந்தவர் அவர் என்ன சொன்னார், எனக்காக நீ ஒரு ஹெல்ப் பண்ண, உனக்கு எவ்வளோ வேணாலும் தரேன், லட்சக்கணக்கில் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஐபி, அரசியல்லையோ சினிமாவிலையோ இருக்கக்கூடியவங்க மாதிரி எனக்கு மோல்டு பண்ணி அவங்களே மாதிரி என்னை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க அவன் இது எதுக்காக கேட்குறாருன்னு தெரியாமலே அந்த மாதிரி ஒரு விஐபியினுடைய ஃபேஸ் அவன் மோல்டு பண்ணி ஒரு மேக்கப் போட்டு அதே ஆள் மாதிரி ஆக்கி விடுறான். ஆனால் அந்த அவர் போய் செய்கிறது பூரா அந்த விஐபிக்கு தப்பான ஒரு இமேஜை அவர் கொடுக்குறாரு. இந்த மேக்கப்பில் போய் அந்த உருவத்தில் போய் அவர் எங்கேயோ இருக்கும்போது இவர் தப்பான ஒரு மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்குறாரு. ஏன்னா இந்த வக்கீலினுடைய நோக்கம் அவனை பழி வாங்கணும்னு. அவன் அயோக்கியன் வாழ்க்கையில் தப்பானவன்களை பூரா எப்படி பழி வாங்கணும்னா அவன் மாதிரி மேக்கப் போட்டு தப்பான காரியம் செய்யும்போது ராங் இமேஜ், இவ்வளோ நல்லா இருந்தவன் இப்படி பண்ணிட்டானேன்னு அவனுக்கு கெட்ட பேராகுது, பதவி போகுது, மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இவன் தான் அதுக்குள்ளே அந்த தப்பை பண்ணிவிட்டு மேக்கப்பை கலைச்சிட்டு வந்துடுவான் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் இந்த மாதிரி பண்ணி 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 ஒரு ஸ்டேஜில் அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அந்த மேக்கப் மேனுக்கு ஏற்பட்டது இவனால். ஸோ நம்மளை இப்படி பழி வாங்கிட்டானே இவன், நம்மளுடைய குடும்பத்திலே நுழைஞ்சு நம்ம காதலிக்கிட்டே இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டானேன்னு சொல்லி அவனை எப்படிடா கொல்லணும், அவனை இப்போ இந்த உலகத்தை விட்டு அழிக்கணும். அவன் நிறையா கெட்டவர்களுக்காக அவன் இந்த தொழில் அவன் செஞ்சாலும் அவன் என்னுடைய லைஃபுக்கே ஒரு எமன் ஆயிட்டான்னு அவனை என்ன பண்ணி கொல்றாங்கிறது கிளைமேக்ஸ். இப்போ இது ஒரு பெங்கால் படம், வென்சிடான்னு ஒரு பெங்கால் படம், எக்ஸ்ட்ராடினரி மூவி. கிரைமை யாருமே நான் தொடலை. இந்த படத்தை ரெண்டே ஆர்டிஸ்ட்டை வச்சு அவன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. கிளைமேக்ஸுங்கிறத நான் இப்போ சொல்ல விரும்பலை. நான் என்னுடைய கதையாக இருந்தால் ஃபுல்லாக கிளைமேக்ஸ் வரைக்கும் நான் சொல்லலாம். இன்னொரு படத்தினுடைய கதையை நான் சொன்னால் படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு போயிடும். பாண்டவர்கள் கௌரவர்கள்ங்கிற மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வந்து நல்லவர்கள், துரியோதனன் வம்சம் கெட்டவர்கள் சகுனியோட அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் இருக்குது. ராமன் கதையில் ராவணன் ராமன் அப்படி பிரிச்சுக்கிறாங்க இல்லையா? அதனால அட்டாகனிஸ்ட்டுங்கிறவன் படத்தில் நல்லவனாக வரான், ப்ரொட்டாகனிஸ்ட்டுங்கிறவன் அவனுக்கு எதிராக இருக்கிறாங்கிறது ஒரு ஃபார்மேட். அது இல்லாமலும் இருக்கலாம். வில்லனே இல்லாமல் கதை பண்ணுற நாலேஜே இன்றைக்கி ஸ்க்ரீன் பிளே பண்ண தெரியாது. இன்றைக்கி இருக்கிற தமிழ் இயக்குனர்கள் பல பேருக்கு, புதுசாக வர்றவங்களுக்கும் தெரியாது. வில்லன் இல்லாமல் ஒரு கதை பண்ண தெரியுமா? முடியும். பிரச்சனை தான் வில்லன் அப்படின்னு சொன்னால் புரியாது. அதுக்கு நான் பின்னால் உதாரணம் சொல்கிறேன். அப்போ இந்த கதையை நீங்கள் எடுத்துக்கிட்டப்ப ரெண்டு ஹீரோ, அதுக்கு வந்து ஒரு இந்த மேக்கப் மேனுக்கு ஒரு காதலி. இந்த ஹீரோவுக்கு இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வர்றதுக்கு என்ன காரணம்? அவன் பிறவியிலேயே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா, ஏன் பழி வாங்குறான் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அது வெள்ளைக்காரன் அப்படி சொல்ல மாட்டான். நம்ம அதுக்கு ஒரு கதை வச்சு ஃப்ளாஷ்பேக் வச்சு சின்ன வயசில் எப்படி இருந்தான் அப்படி இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய way of screen play. So Indian screen பிளேங்கிறதே ஒரு டிஃப்ரெண்ட்டு ஃபாரின் கண்ட்ரியை விட. தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே, தெலுங்குக்கு ஒன்று, கன்னடத்துக்கு ஒன்று, மலையாளத்துக்கு ஒன்று, ஹிந்திக்கு ஒன்று, இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு ஒரு ஜானரை எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, இந்தியாவில் உள்ள எல்லா மொழியிலையும் இந்த மொழியில் பண்ணும்போது இதில் சாங் ஃபைட் வேண்டாம், ஆனால் இதில் பண்ணால் நம்ம ஃபைட் வைக்கணும். இந்த மொழியில் பண்ணும்போது காமெடி நிறையா இருக்கணும், அந்த மொழியில் பண்ணும்போது கிளாசிக்காக இருக்கணும். இப்படி இவங்களா இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்ச்சரை தழுவி, அந்த மக்களினுடைய ரசனையை தழுவி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாங்க. நீங்கள் மலையாளத்தில் உள்ள படங்கள் பெரும்பாலும் தமிழில் எடுத்து டப் பண்ணி இல்லை, ரீமேக் பண்ணி கூட ஓடலை, நிச்சயமாக ஓடலை. அது மாதிரி தமிழில் நிறைய படங்களை மலையாளத்தில் ரீமேக் பண்ணி பார்த்தாங்க, பெரிய சக்ஸஸ் கிடையாது. ஹிந்திலேயே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இங்கே எடுத்த இவங்க எடுத்த மூன்றாம் பிறையாக இருக்கட்டும், அல்லது பாலச்சந்தருடைய அரங்கேற்றமாக இருக்கட்டும், அல்லது அவருடைய வறுமை நிற சிவப்பாகட்டும், அதெல்லாம் பெரிய சக்ஸஸ்னு சொல்ல முடியாது. ஆனால் தெலுங்கில் எடுத்த மரோ சரித்திரா அங்கே ஏ தூஜேக்கலேயே சக்ஸஸ், அது ரொம்ப அபூர்வம். பெரும்பாலும் இங்கே எடுத்த பாரதி ராஜாவுடைய ஒரு சிவப்பு ரோஜாக்கள் கூட ரெட் ரோசஸ்னு ராஜேஷ் கண்ணா வச்சு எடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, அந்த மக்களினுடைய ரசனைன்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு ஃபாரின்ல அது இல்லை. நல்லா இருந்தால் படம் ஜெனரலாக எல்லாம் ரசிப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு டைலாக் எழுதும்போது கூட ஜாக்கிரதையாக எழுதணும். எம்ஜிஆரை மீன் பண்ணுற மாதிரி டைலாக் தப்பாக வந்துடக்கூடாது. அம்மான்னு ஒரு டைலாகை சொல்லிவிட்டு அம்மாவை பற்றி தப்பாக சொன்னால் அது எங்கள் ஜெயலலிதாவை சொல்கிறாங்க அப்படின்னு வந்துடும். அப்புறம் திராவிடன் வருது, ஆரியன் வருது, அப்புறம் சனாதனம்னு ஒன்று வருது, இதெல்லாம் சங்கின்னு ஒன்று வருது. இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப ஜாக்கிரதையான கதையை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு குலத்தையோ ஒரு மதத்தையோ இழிவுபடுத்துகிற மாதிரி கதைகள் ஜானர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாட்டுவீங்க. அது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா பெங்கால் அண்ட் மலையாள படம், இந்த ரெண்டு படத்தில் மட்டும் நிறைய ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் பண்ண படங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு கதைக்கு 5 ஆர்டிஸ்ட் தேவைன்னா அந்த 5 ஆர்டிஸ்ட்டை மீறி போகாது. 3 ஆர்டிஸ்ட்டை வச்சு 2 ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் பண்ண மலையாள படம் பார்த்துருக்கேன், பெங்கால் படம் பார்த்துருக்கேன். 2 ஆர்டிஸ்ட் தான். ஆமாம், 2 பேர் தான் வருவாங்க. பெங்கால் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்யஜித் ரே படம் யார் படம் பார்த்தாலும் அதில் ஒரு ஹீரோயின் இருப்பா, ஒரு ஹீரோ இருப்பா, அவ்வளோதான் கதை. ஒருத்தன் ஒரு பயங்கரமான ஒரு மில்லில் வேலை பார்க்குறான், ஒரு பெரிய அதில் சிஇஓவாக இருக்கான். அந்த அந்த மில்லுக்கு அந்த ஃபேக்ட்ரிக்கே அவன் தான் பெரிய ஓனராக இருக்கான். அவனுடைய மனைவி அவ சர்மிளா டாகூர். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த ஓனர்னு எம்டினே வச்சுக்கிடுங்க, அந்த அவன் பெரிய மில்லியனர். அப்போ அவனுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, அவன் எக்ஸ்போர்ட் பண்ணுறான் பொருள்களை. அந்த எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த ஒரு சோப்போ ஏதோ ஒரு பெர்ஃப்யூமோ அது தப்பாக பிரிண்ட் ஆயிடுது. இந்த சோப்பு பிரிண்ட்டு தப்பாக மாறி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான அமௌண்ட்டு அதில் லாஸ் ஆகுது. அதை அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணான்னா மாட்டிக்குவான். இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ சோப்புகளை அடித்து வச்சுருக்கோம், இதை ஷிப்பில் அனுப்பணும். இப்போ தப்பாக பிரிண்ட் ஆகிடுச்சு, ஆப்போசிட்டாக இது போச்சுன்னா நம்மளை காரி துப்பிடுவாங்க, கம்பெனியுடைய ரெப்புடேஷன் ஸ்பாயில் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். டக்குன்னு ஒருத்தன் ஐடியா கொடு, அவனுக்கே ஒரு ஐடியா தோணுது. அங்கே உள்ள ஒர்க்கர்ஸையே கூப்பிட்டு அவங்கள்ட்ட பணம் கொடுத்து, நீங்கள் ஏதாவது உங்களுக்குள்ளே சண்டை போட்டு 2 கோஷ்டியாக ஸ்ட்ரைக் பண்ணுங்கள், லாக் அவுட் கம்பெனின்னு சொல்லி மூடி 6 மாதத்துக்குள்ளே இதை சரி பண்ணிடுறேன்னு முதலாளியே சொல்லி கொடுக்குறான். தாட் புதுசாக இருக்கா இல்லையா? சத்யஜித் ரேயுடைய கதை. 2 ஆர்டிஸ்ட் தான்.
பொண்டாட்டியும் புருஷனும் தான். இதை அவள் வெறுக்கிறான். இப்படி பண்ணி ஸ்ட்ரைக்கப் பண்ணி மூடிடுறாங்க. பணம் கொடுத்து இவங்களுடைய ஃபேக்ட்ரியில் இருக்கிற 2 பேரையும் அவங்க வந்து சண்டை போடுற மாதிரி போட்டு லாக் அவுட் கம்பெனி. இப்போ 6 மாதத்தில் அதை ரெக்டிஃபை பண்ணி அந்த தப்பாக பிரிண்ட் ஆனதை கரெக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். இப்போ கம்பெனி 6 மாதம் மூடி இருக்குங்கும்போது, ஸ்ட்ரைக்குங்கும்போது அந்த ரெகுலராக கேட்பாங்க இல்லையா அவங்க கஸ்டமர்ஸ், அவங்ககிட்ட சொல்லிடலாம் எந்த கம்பெனிக்கு ஃபாரினுக்கு அனுப்புகிறானோ அப்போ லாக் அவுட்டில் இருக்க கம்பெனி இந்த பிரச்சனை சால்வ் ஆனால் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிடலாம். இது வேணால் அந்த மனைவி வெறுக்கிறான், இவ்வளோ மட்டமானவனா. ஒரு ஏழைகளுடைய 6 மாதம் ஒருத்தர் வேலை இல்லாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டம். அவங்க குடும்பத்தை நினைக்காம சுயநலமாக உன் பணத்துக்காகத்தானே நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறான். படத்தினுடைய ஒரு அருமையான படம். சத்யஜித் ரே தான் நான் நினைக்கிறேன் 100%. இந்த மாதிரி படம் அவர் தான் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி படம். சாந்தாராம் பெரிய டைரக்டர். அவன் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா கீத் கயா பத்ரோனி, ஒரு 2 ஆர்டிஸ்ட் 3 ஆர்டிஸ்ட்குள்ள தான் அந்த கதை இருக்கும். நீங்கள் மட்டும் தெலுங்குல மட்டும்தான் நிறைய ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் பண்ணுறது தெலுங்கு. அதுக்கப்புறம் அது தமிழுக்குள்ள அந்த நோய் வந்தது. அது குடும்ப கதையில் நிறைய பேர் இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு காதலர் கதையில் நிறைய ஆர்டிஸ்ட்டை வைக்கிற பழக்கம் வந்து எந்த மொழியிலும் இல்லை. ஃபஸ்ட்டு அது ஸ்டார்ட் ஆனது தெலுங்கு. என் கன்னட படத்தில் கூட பார்த்தீங்கன்னா லவ் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக ஆர்டிஸ்ட் இருக்கும். கன்னட படத்தை விட தெலுங்குல நிறைய ஆர்டிஸ்ட். அந்த ஸ்டைலில் தமிழில் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் குடும்ப கதைகளில் தெலுங்குக்காரர்கள் தான் முதல்ல நிறைய பேரை வச்சாங்க. சித்தப்பா, மாமா, ஒய்ஃபு, அவளுக்கு ஒரு தம்பி, அப்புறம் ஹீரோ ஹீரோயின், அவளுக்கு ஒரு அப்பா அம்மா, இப்படி நிறைய கூட்டத்தை வச்சு ஒரு குடும்ப கதையை அதிகமாக எடுத்து ஜெயித்தவங்க தெலுங்கு. அதனால தான் அங்கேருந்து தமிழில் டப் பண்ணுவாங்க. அதே ப்ரொடியூசர் டப் பண்ண மாட்டாங்க, சாரி ரீமேக் பண்ணுவாங்க. இப்போ நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிற படம்னு வைங்களேன், ஒரு மிஸ் அம்மா அப்படின்னு ஒரு படம் எடுத்தால் தமிழில் பண்ணுவாங்க, அது மிஸ் மேரின்னு ஹிந்தியில் பண்ணுவாங்க. கடன் வாங்கி கல்யாணம், மாதர்குல மாணிக்கம், இந்த மாதிரி படங்கள் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கிறேன், கதை தெரியும். அந்த மாதிரி குடும்ப கதைகளை பண்ணுறதுல நம்பர் 1 தெலுங்கு தான். ஃபேமிலி சப்ஜெக்ட் அதனுடைய ஸ்டைலுங்க சில பேர் பண்ணாங்க. KS Gopalakrishnan பண்ணார், விசு பண்ணார். இவங்கெல்லாம் குடும்ப கதைகளில் அவங்களுக்கு அந்த ஜேனர் ஈஸியாக கை கொடுக்கும். அது அவங்களாலெல்லாம் மர்டர் மிஸ்ட்ரியோ, அவங்க சிவப்பு ரோஜா கிளம்பி விசு பண்ணால் நல்லா இருக்காது. ஆனால் விசுவுடைய சம்சாரம் அது மின்சாரத்தை வந்து பாரதி ராஜா பண்ண முடியும். என்ன காரணம்னா, பாரதி ராஜா ரைட்டர்னு தேவையில்லாத ஒரு கூட போட்டுக்கல. அவர் நல்ல ரைட்டர், விசுவே எழுத வச்சு எழுத சொல்லிட்டு அவர் டைரக்ஷன் மட்டும் மேக்கிங்கில், அதில் சாங்கில், இதில் அடிச்சுட்டு போயிடுவார். ஸோ ஒரு நல்ல டைரக்டருங்கிறவன் ஒரு நல்ல ரைட்டர் கிடைச்சா அவன் ஜெயிப்பான். கேமராமேன்லாம் அப்புறம் ரைட்டரே டைரக்டர் ஆகுறா. பெரிய ரைட்டர்கள் டைரக்டராகி ஜெயிக்கலை. ஆனால் எல்லா டைரக்டரும் ரைட்டர்னு ஆகணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவங்களும் ஜெயிக்க முடியாது. ரெண்டும் இருக்குது. நிறைய ரைட்டர்ஸ் டைரக்ஷன் பண்ணி பெருசாக சக்ஸஸ் ஆனவங்க கம்மி, சில பேர் ஃபெயிலியர். அதே மாதிரி வர்றவங்களாம் நான் டைரக்டர்னோட அவன் பொத்திக்கிட்டு வராமல் மறுபடியும் நான் டைலாக்கும் எழுதுவேன், நான் ரைட்டரும் கூட. யார் சொன்னால் நீங்களே ரைட்டர்னா ப்ரொஃபைல் வேண்டாமா? அதனால நீங்கள் ஜானரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஜானர் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, எல்லா ஜானர்லேயும் ஸ்க்ரீன் ப்ளே பண்ண பழகணும், நீங்கள் டைரக்ட் பண்ண பழகணும், ஸ்கிரிப்ட் பண்ணணும். ஒரு புராண கதை கொடுத்தாலும் பண்ணணும், தில்லானா மோகனா மாதிரி கதைக்கும் பண்ணணும். அப்புறம் ஒரு திருவருட்செல்வர், திருவிளையாடல், அப்படி புராணத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கோ அதை டைரக்ட் பண்ணுறதுக்கோவே இன்றைக்கி ஆர்டிஸ்ட் டைரக்டர்கள் இங்கே இல்லை, ரைட்டர்ஸ் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை சுத்தமாக. யார் இருக்கா சொல்லுங்கள்? எங்கேயோ ஒரு கன்னடத்தில் ஒரு காந்தரான்னு வந்த உடனே அதே மாதிரி ஒரு கதையை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அது அருமையாக இருக்குது சார் அந்த கதை, அங்கே ஒரு படம் பண்ணியிருக்கான் சார். புராணத்துக்கு டைரக்டர்கள் இல்லை, ரைட்டர்களே பயன்படுத்தலை, இருந்தால் கூட யூஸ் ஆகலை, இவங்களுக்கு பண்ண தெரியாது. எடுக்கிறதுக்கு பட்ஜெட் ஹெவியாக இருக்குன்றாங்க, அதெல்லாம் போய் இவங்களுக்கு 300 கோடி கொடுத்தாலும் நாசமாக்கிடுவாங்க. ஸ்க்ரீன் பிளேயில் 1 கோடியில் படம் எடுத்தாலும் கெடுத்துருவாங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளேயை கற்றுக்காம, கொஞ்சம் கூட பேசிக் நாலேஜ் இல்லாமல், யார்கிட்டையும் அவங்க கலந்து அபிப்பிராயங்கள் கேட்காமல் அவங்களுக்கு தோன்றதெல்லாம் கதை. அப்படி அது நம்ம அப்படி யாராவது அபிப்பிராயம் சொன்னால் அவன் வேண்டான்னு வெட்டி விட்டுக்கிட்டு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் பண்ணாதீங்க. ஜானரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஜானருக்கு நிறைய கதாபாத்திரங்களை வைக்கக்கூடிய கதைகளை தவிர சின்ன ஒரு 5-6 கேரக்டர்ஸ்குள்ளே அந்த கதையை பண்ணிங்கன்னா பட்ஜெட்டும் லிமிட்டாக இருக்கும், தேவையில்லாத செலவுகள் வராது. அப்படி கேரக்டர் வச்சா அது கதைக்கு ஒட்டுதா, அது தேவையா அந்த கதாபாத்திரம் அப்படின்னு வைக்காதீங்க. ஒருத்தர் மாயாண்டி குடும்பத்தார்னு பண்ணோடனே எல்லாரும் ஒரு 50 பேரை வச்சு பண்ணுவாங்க, கிராமம்னா ஒரு 50 பேர். அப்படி இல்லை இல்லை. 16 வயதிலே படத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணி ஆர்டிஸ்ட்டு ஒரு 4-5 பேர் தான் மெயின் ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த கிராமத்து மக்களை லேசாக அட்மாஸ்பியரில் காட்டுவாங்க. அங்கே ஒரு சப்பானி, ஒரு மயில், அங்கே ஒரு வெட்டினரி டாக்டர் வந்தார், அங்கே ஒருத்தன் பரட்டைன்னு ஒருத்தன் உட்காந்துருந்தான், இவ்வளோதான் கதாபாத்திரம். அப்படி ஸ்கிரிப்ட் பண்ண தெரியாது இன்றைக்கி மக்களுக்கு, தெரியலை, இன்றைக்கி வரக்கூடிய ரைட்டர்ஸ்க்கு தெரியலை. அதனால இவங்க ஏகப்பட்ட கதாபாத்திரத்தை வச்சுட்டு குழம்புறாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒரு ஜானரை நான் சொல்லிட்டேன், ஒரு பெங்கால் படம் சொன்னேன், ஒரு ஹிந்தி படம் சொன்னேன், ஒரு கதையினுடைய ஜானரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஜானர் உங்களுக்கு கை கொடுக்குமா, உங்களுக்கு அந்த ஜானரில் இது வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீன் பிளே யோசிச்சிருக்கீங்களா இல்லைன்னா யோசிங்க. அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது இந்த ஜானருக்கு கதாபாத்திரங்களை குறைங்க. ஒரு யாரும் சொல்லாத ஒரு ஜானர், ரொம்ப நாள் அதை எடுக்காத ஜானரை எடுங்க. அப்போது உங்களுடைய வெற்றி மிக மிக பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு அறிவை வளர்த்துக்கிடுங்க. இப்போ நான் இந்த இதுலேயும் கூட டீட்டெயிலாக நான் சொல்லலை, படங்களை மட்டும்தான் சொன்னேன். நான் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாடம் கூடும். உங்கள் பயிற்சி ஸ்க்ரீன் பிளேயில் என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது, எது வந்து வே ஆஃப் ஸ்க்ரீன் பிளேங்கிறதுக்கு ஒரு இலக்கணம்லாம் இல்லை, அது யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம். அதில் எது ப்ளஸ்ஸு எது மைனஸ்ங்கிறத அடுத்த எபிசோடில் உங்களை மீண்டும் சந்திக்கும், உங்களிடம் அடுத்த எபிசோடில் உங்களை சந்தித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் Kasi Dhinakar. வணக்கம்.
சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் DMA சேனல் பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் DMA channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் DMA channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள்.